ஹாய். ஆடாமல் பாடிய ஒரு இசை தேவதை சுசீலா அம்மா. இந்த குரல் அவங்களுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். பாடாமல் ஆடி இதற்கு அழகு சேர்த்த நம்ம அம்மா யார் தெரியுமா? ஜெயலலிதா அம்மா. சாட்டையால் அடிபட்டு ஆட முடியாமல் ஆடி அந்த ஆண்டவனை தேடக்கூடிய அந்த பெண்மை, குயிலின் சிறகொடித்து இசை கேட்கும், மயிலின் காலொடித்து நடனம் பார்க்கும் நாம். பாருங்களேன், எப்பேற்பட்ட ஒரு இரட்டையான வரிகள். இதெல்லாம் யாரால முடியும்? கவிஞர் கண்ணதாசன் அவர்களால் தான் முடியும். சாட்டையால் அடிபட்ட அந்த சாட்டையால் அடிபட்டுட்டு அந்த பெண் சிங்கம் இப்போ எங்கே இருக்குன்னே தெரியல. நினச்சாலே மனசு கொஞ்சம் குமரத்தான் செய்யுது. எனக்கு இவங்களோட ஆளுமை ரொம்ப பிடிக்கும். இந்த ஜெயலலிதா அம்மா மண்ணை விட்டு மறைஞ்சாலும் மக்கள் மனசில் என்றுமே வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டில் இந்த அம்மாவோட நடிப்பு இந்த பாட்டில் ரொம்ப பிரமாதமான ஒரு நடனத்தை கொடுத்துருப்பாங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தமிழ் மக்கள் அவங்களோட உள்ளங்களில் என்றைக்குமே இந்த பாட்டு ஒரு மைல் கல் தான். அந்த தமிழர்களோட உள்ளங்கள் இந்த பாட்டு எப்போவுமே நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருப்பாங்க. ஆடாமல் ஆடி பாடாமல் பாடி எல்லோரையும் அழ வைத்து விட்டு விண்ணுலகம் சென்று விட்ட எங்கள் தேவதை கலைமகள் ஜெயலலிதா அம்மாவுக்கு இந்த பாட்டு நான் கண்டிப்பாக கொடுக்கணும். இது என்ன படம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஆயிரத்தில் ஒருவன் படம். நம்ம எம்ஜிஆர் சாரும் புரட்சித் தலைவி அம்மாவும் நடிச்சிருப்பாங்க. சுசீலா அம்மாவோட வாய்ஸு என்னங்க சொல்கிறது. மியூசிக் விஸ்வநாதன் ராமமூர்த்தி சார் அவங்க. வாலியோட வைர வரிகள்னு கூட சொல்லலாம். அருமையான ஒரு பாடல். இந்த ஆடாமல் ஆடுகிறேன் பாட்டில் நம்ம புரட்சித்தலைவி அம்மா பார்த்தா ஒரு தங்க பதுமை அந்த மாதிரி தான் ஆட்டம் ஆடியிருப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பாட்டில் ஒன்று சொல்லியாகணும். இந்த பாட்டோட முடிவில் நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா வந்து இவங்களை வந்து காப்பாற்றுவாங்க. ஸோ நிஜ வாழ்க்கையிலையும் இவங்க கடந்த காலத்தில் இவங்களை யாராவது காப்பாற்றிருந்தா நல்லா இருந்திருப்பாங்க. இந்த படம் ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஆயிரத்தில் இருவர். புரட்சி தலைவரும் எம்ஜிஆரும் புரட்சி தலைவர் அம்மா. ஆயிரத்தில் ஒருவன்னு பேர் வச்சிருக்கக்கூடாது, இருவருன்னு பேர் வச்சுருக்கணும். இதில் ஒரு லைன் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வரிகள்னு கூட சொல்லலாம். ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம், அழகென்று பொருள் வாங்க பலர் கூடலாம், ஆனால் அன்பென்று மனம் வாங்க யார் கூடுவார், யார் கூடுவார் அப்படின்ட்டு சுசீலாம்மாவோட வாய்ஸ் நல்லாயிருக்கும். அதாவது ஊர்க்காரங்க இவங்களை பார்த்து விலை பேசலாம், இவங்களை வந்து பாவம் ஒரு இடத்துல சிக்கிடுவாங்க. அப்போ இவங்க அழகாக இருக்குங்கன்ட்டு நிறைய பேர் என்ன பண்ணலாம், இவங்களை வாங்குறதுக்கு வந்து ஆசைப்படலாம். ஆனால் இவங்களுக்கு ஒரு நல்ல அன்பு மனசு இருக்குது, அதை வாங்க யார் வருவா?
குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கிறார். அந்த குயில் இருக்காங்களா, அதோட சிறகை ஒடிச்சிட்டாங்க, பறக்க முடியாது. ஆனால் அப்போவும் இசை கேட்குறாங்க. மயிலே உன் க உன் காலை, மயிலுக்கு நடனம்தான் அது மிகப்பெரிய பக்கபலம். அந்த மயிலோட காலை ஒடிச்சா அது எப்படிங்க நடனமாடும்? இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்? ஐயோ, இதெல்லாம் வாலியோட வரிகள்னால் அவருக்கு கோயிலே கட்டணும். சுசீலாம்மாவோட வாய்ஸு, எம்எஸ் விஸ்வநாதனோட அந்த இசை, ரொம்ப அருமையான ஒரு பாடல். நீங்களும் பாருங்கள்.